ரஷ்யாவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும், அதாவது ரஷ்யா மற்றும் ரஷ்ய ஆதரவு நாடுகளுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையிலே இருக்கின்ற நடைபெற்று கொண்டிருக்கின்ற பனிப்போர் எங்கே வந்து தெரியுமா வெடித்திருக்கிறது? ஐரோப்பிய கோப்பை கால்பந்து போட்டிகள், அதாவது ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற U E F A Euro twenty twenty four, அது ஜெர்மனியில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போட்டிகளில் வந்து வெடித்திருக்கிறது. படுபயங்கரமான மோதல்கள் நடந்திருக்கின்றன. பலர் காயமடைந்திருக்கிறார்கள். இதை விரிவாக பார்க்க வேண்டும் என்றால் நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இப்போ பார்க்கலாம். செர்பியா என்பது ஒரு பால்கன் பிரதேசம்னு, பால்கன் நாடுகளில் ஒரு நாடுன்னு சொல்லுவாங்க. அது மால்டா, பல்கேரியா, ருமேனியா, கொசோவா, பழைய Yugoslavia, Croatia, Serbia, Montenegro, Kosovo இவங்கெல்லாம் சேர்ந்ததான் யூகோஸ்லோவியா. இப்போ எல்லாருமே தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. இந்த செர்பியா மட்டும்தான் ரஷ்யாவோடு மிக மிக நட்புணர்வோடு ஒரு செஞ்சோற்று கடன் கழிக்கின்ற நாடாக இருக்கிறது. மற்றவன் எல்லாம் மாறிட்டான். ஏன் செஞ்சோற்று கடன் கழிக்கிற நாடுன்னு சொல்றேன்னா, Romania, Bulgaria, Kosovo, Montenegro, Croatia, கீழைய ஹங்கேரி, மால்டா, கிரீமியா, இந்த கிரேக்கம், இந்த நாடுகள் எல்லாமே ஒரு காலத்தில் ஒட்டாமன் பேரரசுக்கு அடிமையாக இருந்தார்கள், துருக்கியர்களுக்கு அடிமையாக இருந்தார்கள். அதான் ஒட்டாமன் பேரரசு. இந்த நாடுகளை எல்லாம் துருக்கிய சாம்ராஜ்யம் பிடித்த அடிமைகளாக வைத்திருந்தது. அவங்க வருவாங்க, ஒவ்வொரு வருஷமும் ஐநூறு சிறுவர்கள், எட்டு வயது சிறுவர்களை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடணும் துருக்கிய அதிகாரிகளிடம். ஒவ்வொரு நாடும் ஐநூறு சிறுவர்களை ஒப்படைக்கணும்னா அவங்க உடனே அவங்களை இஸ்லி இஸ்லாமியர்களாக முஸ்லீம்களாக மதம் மாற்றி அவர்களுக்கு போர் பயிற்சி அளித்து அவங்கள தான் மிகப்பெரிய போர் வீரர்களாக தளபதிகளாக வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு பேர் ஜெனிசரிஸ்னு பேர்.
துருக்கி சுலை சுல்தானுடைய உயிர்காவல் படைன்னு சொல்லுவாங்க. அப்படி துருக்கி, அது தவிர இன்னும் சுல்தானுக்கு கட்ட வேண்டிய வரிகள் இதெல்லாம் நிறைய அடிமைப்படுத்தப்பட்டார்கள். சர்ச்சுகள் எரிக்கப்பட்டன, மிகப்பெரிய வன்முறை நடந்தது இந்த வல்லாட்சிய நாடுகளிலெல்லாம். இவற்றுக்கெல்லாம் ஒன் பை ஒன்னாக, ஒன்றன் பின் ஒன்றாக சுதந்திரம் வாங்கி கொடுத்தது. இந்த சுதந்திர போராட்டத்திற்காக தங்களுடைய உயிரை ப பணயம் வைத்து ரத்தம் சிந்தியவர்கள் ரஷ்யர்கள். இந்த வரலாறு பின்னாடி இருக்கு, பார்க்கலாம். இதுல எல்லா நாடுகளுமே மாறிட்டாங்க. செய் நன்றியை மறந்துவிட்டு பல்கேரியா, ருமேனியா எல்லாருமே தங்களுடைய சொந்த நில நலனின் அடிப்படையில் நேட்டோவில் சேர்ந்துட்டாங்க. இன்று வரை ரஷ்யாவோடு தொடர்ந்து அந்த செஞ்சோற்று கடன் கழிப்போம்னு இருக்கிற ஒரே நாடு செர்பியா. செர்பியாவும் கொசோவாவும் அந்த கொசோவா பிரச்சனையில தான் ஐரோப்பிய நாடுகள் முழுமையாக கொசோவாவுக்கும் குரேஷியாவுக்கும் ஆதரவாக நின்று மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் நடந்தது. உங்களுக்கு தெரியும், ஐவான் மிலோசெவிச்சுங்கிற ஒரு அந்த செர்பிய நாட்டினுடைய அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியவர், அவருக்கு சர்வதேச கோர்ட்டு மரண தண்டனை அளித்தது. ஆனால் அவரை பிடிக்கவே முடியலை அவரை பிடிக்கவே முடியல. மாற்று பெயரில் செர்பியாவுக்குள்ளே வாழ்ந்து இறந்துட்டார் அவர், மிலோசெவிச், இவான் மிலோசெவிச். இந்த செர்பிய கொசோவா தகராறை மையமாக வைத்து பிஹைண்ட் the enemy line ஒரு படம் வந்தது தெரியுமா? அது ரொம்ப ஃபேமஸான படம். இப்போது நடக்கிற இப்போ நடக்கிற விஷயத்துக்கு வருவோம். இப்போது நடக்கிற யுஇஎஃப்ஏ அந்த ஐரோப்பிய கோப்பை கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டிகளில் ரஷ்யா ஆடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. Because யுரே உக்ரைனில் நடக்கிற அந்த யுத்தம். உக்ரைனில் ரஷ்யா ஆக்கிரமிப்பு செய்வதாக அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் ஒரு முடிவெடுத்து ஐரோப்ப ஐரோப்பிய கோப்பை கால்பந்து போட்டிகளில் ரஷ்யா பங்கு வரக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. ஆனால் ரஷ்ய சார்பு நாடான செர்பியா இதுக்கு தகுதி பெற்றுட்டாங்க. இந்த ஐரோப்பிய கோப்பை கால்பந்தில் தகுதி பெற்று அவங்க ஆடிட்டு வர்றாங்க. தொடர்ந்து இதை தொடர்ந்து செர்பிய ரசிகர்கள், ஏராளமான ரசிகர்கள் அவங்க ஜெர்மனிக்கு போயிருக்காங்க. ஜெர்மனியில தான் இந்த ஐரோப்பிய கோப்பை கோப்பைக்கான அந்த சாம்பியன்ஷிப் போட்டிகள் ஜெர்மனியில தான் நடக்குது. பல்வேறு நகரங்கள், பான், பெர்லின், இந்த மாதிரி நிறைய நடங்க நகரங்களில் நடக்கிறது. இங்கே தான் போயிருக்காங்க செர்பிய ரசிகர்கள். ஏற்கனவே ரவுடி ரசிகர்கள் என்று பெயர் எடுத்தவர்கள் இங்கிலாந்து ரசிகர்கள். அவர்களுடைய ரவுடித்தனத்திற்கு எல்லையே இல்லை. அந்த கால்பந்தாட்டத்தை கண்டுபிடித்ததும் அவர்கள்தான். ரவுடி ரசிகர்கள் என்று பெயர் எடுத்திருப்பதும் நம்ம இங்கிலாந்து ரசிகர்கள் தான். ஆனால் இந்த மோதல், உக்ரைன் ரஷ்யா மோதல், இதிலே நேட்டோ நாடுகளை தினமும் பயன் பயமுறுத்தி கொண்டிருக்கின்ற ரஷ்யா தோதாக இரண்டு நாட்களுக்கு முன்பு செர்பியா இங்கிலாந்துக்கு இடையில் நடைபெற்ற ஆட்டம் மிக பரபரப்பான சூழ்நிலையில் தொடங்கியது. இரண்டு தரப்பு ரசிகர்களும் சரிக்கு சமமாக மைதானத்தில் இறங்கி குழுமியிருந்தார்.
பயங்கரமான கோஷங்கள். இதில் என்னன்னா, அதே சமயம் அல்பேனியாவுக்கும் செர்பியாவுக்கும் நடந்த ஆட்டத்திலையும் kill kill Serbia kill kill, அதாவது செர்பியர்களை கொல் கொல் என்று அந்த அல்பேனிய ரசிகர்கள் கோஷமிட்டார்கள். அவர்களோடு சேர்ந்து மற்ற ஐரோப்பிய நாட்டு ரசிகர்களும் கோஷமிட்டார்கள். அதே போல இப்ப இங்கிலாந்துக்கும் செர்பியாவிற்கும் நடந்த அந்த போட்டியில ஆரம்பத்தில், ஆட்டத்தின் ஆரம்பத்திலேயே பன்னிரெண்டாவது நிமிடத்தில் இங்கிலாந்து அந்த ஆட்டத்தின் வெற்றி கோலான ஒரே கோலை அடித்து விட்டது. கோல் அடிச்சிட்டாங்க இங்கிலாந்து. அதன் பிறகு அந்த ஆட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே மைதானத்திற்கு வெளியிலே நடந்த அந்த வன்முறை வெறியாட்டம், செர்பியர்கள் வந்து பொங்கிட்டாங்க. செர்பிய ரசிகர்கள் அடிச்சு துவைச்சிட்டானுங்க இங்கிலாந்து ரசிகர்களை, அடிச்சு ஓட விட்டாங்க. இங்கிலாந்து ரசிகர்களை மரணாடி அடிச்சிருக்காங்க. என்ன என்னன்னு சொன்னா, இந்த யுக்ரைனிய யுத்தத்தில் தொடர்ந்து ரஷ்யாவை ஆதரித்து கொண்டு அறிக்கைகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு செர்பியா. தொடர்ந்து இங்கிலாந்தையும் அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்திற்கும் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தேவைப்பட்டால் ரஷ்யாவிற்கு ஆதரவாக களமிறங்குவோம் என்றெல்லாம் அவங்க டெய்லி ஒரு அறிக்கை விடுறாங்க. நாங்கள் பயப்பட மாட்டோம், உங்களை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், சரியான சந்தர்ப்பத்தில் களத்தில் இறங்கிப்பார், எங்களோடு மோதிப்பார்னா அமெரிக்காவுக்கு, இங்கிலாந்துக்கு, ஜெர்மனிக்கு எல்லாருக்குமே அவங்க டெய்லி ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறது செர்பியா. அதே போல் ஹங்கேரி போன்ற நாடுகளும், ஹங்கேரி, பல்கேரியா கூட ஆதரவாக தான் இருக்காங்க. வேணாம், யுத்தம் வேணாம்ங்கிறாங்க. ஆனால் ரஷ்யா என்ன செய்தாலும் அதை ஆதரிக்கின்ற ஒரு நாடாக செர்பியா. இவ்வளவு ஏன், முதல் உலகப் போருக்கு காரணமே செர்பியா தானே. ஆஸ்திரிய ஹங்கேரிய பிரச்சனையில் ஆஸ்திரிய ஹங்கேரி, அதாவது துருக்கிய ஒட்டாமின் ஒட்டாமன் சாம்ராஜ்யத்துக்கிட்ட இருந்து விடுதலை வாங்குகிற அந்த யுத்தத்தில் ரஷ்யா ச செர்பியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா களமிறங்கி யுத்தம் நடத்தி செர்பியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கும்போது அந்த சரையேவா பகுதியை பிரிப்பதில், பங்கு பிரிப்பதில் நடந்த பிரச்சனையில தானே முதல் உலகப் போர் நடந்தது. அதை தொடர்ந்து இரண்டாம் உலகப் போர் நடந்தது. அந்த ஆஸ்திரிய இளவரசரை செர்பிய இளைஞர்கள் கொன்றதுல தானே ஆரம்பிச்சதே முதல் உலகப் போர். முதல் உலகப் போருக்கு ஆ காரணகர்த்தாவே செர்பியன்ஸ். இந்த ஸ்பார்க்கை பண்ணி விட்டவங்க. அது ஏற்கனவே இருந்தது ஸ்பார்க், தீக்குச்சியை பத்த வச்சவனுங்க செர்பியன்ஸ். இந்த செர்பியன்ஸ் தான் இப்போ போயிட்டு ஜெர்மனியினுடைய அந்த பெர்லின் தலைநகரத்தில் நடந்த போட்டியில் மைதானத்திற்கு வெளியே நடந்த ஒரு ஹோ இருந்த ஒரு ஹோட்டலில் இங்கிலாந்து ரசிகர்கள் குழு குழுமி நின்று அந்த ஸ்நாக்ஸ் அது இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சரியாக உதச்சி அனுப்பியிருக்காங்க. சரியான வன்முறை, படு பயங்கரமான வன்முறை, ஓட ஓட விட்டு இங்கிலாந்து ரசிகர்களை அடித்து துவைத்திருக்கிறார்கள். இங்கிலாந்து ரசிகர்கள் துண்டை காணோம் துணியை காணோம் என்று அவங்களால் எதிர்கொள்ள முடியலை. இவ்வளவு ஆக்ரோஷமாக இவ்வளவு அதிகமான செர்பிய ரசிகர்கள் வந்திருப்பாங்கன்னு சொல்லி எதிர்கொள்ள முடியவில்லை. திட்டமிட்டே செர்பிய ரசிகர்கள் அவர்கள் மேல் உள்ள வன்மம் எல்லாம் சேர்ந்து அடித்து துவைத்து ஓட விட்டு விட்டார்கள். ஜெர்மனி அரசு உடனடியாக கைது நடவடிக்கையை தொடங்கி உடனடியாக அதற்கு மேல் எந்த அசம்பாவிதமும் உயிரிழப்பும் ஏற்படாமல் தடுத்துட்டாங்க. அந்த அளவில் உடனடியாக வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓரளவு தெரியும் இது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐரோப்பிய கோப்பை கால்பந்து போட்டிகள் எப்படி போய் முடிய போகிறது என்று பார்க்கலாம். செர்பியா தோற்றுவிட்டது, இருந்தாலும் இன்னும் இரண்டு மூன்று ஆட்டங்கள் அந்த குரூப்பில் இருக்கு. அவர்கள் ஆடுவார்கள். தொடர்ந்து வன்முறை வெடிக்குமா என்று பார்க்கலாம். இந்த ஐரோப்பிய கோப்பை கால்பந்து போட்டிகளில் பிரான்ஸ் தான் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. எம்பாப்பே, குறிப்பாக எம்பாப்பே மிக அற்புதமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். எம்பாப்பே நிறைய கோல்களை போட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக நாம் பேசலாம், ஐரோப்பிய கோப்பை கால்பந்து போட்டிகளை பற்றி பேசலாம். ஆனால் அந்த கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியாது. நம்ம ஆரம்பித்து நான் ஒரு காணொளி போட்டேன், அதை பேன் பண்ணிட்டாங்க. அந்த கிளிப்பிங்ஸை போட்டதுக்காக காப்பிரைட்டோடு அவங்க பேன் பண்ணிடுறாங்க. நம்ம எதையுமே போட முடியாது. அந்த மாதிரி இருந்தது. பார்க்கலாம், நாம் ஃபோட்டோவாவது இது பண்ணி இந்த ஐரோப்பிய கோப்பை கால்பந்து போட்டிகளை பற்றி பேசலாம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், அந்த காணொலியை பாருங்கள். இந்த செர்பிய ரசிகர்களுக்கும் இங்கிலாந்து ரசிகர்களுக்கும் இடையில் நடைபெற்ற இந்த மிகப்பெரிய தகராறு காணொளி.